ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து த்ரோன் ஆஃப் சீரில் எபிசோட் 164 தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட demon king YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லில் வந்து ஆலில் போட்டுச்சுங்க. ஓகே, இந்த வீடியோட வந்து ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடில் என்ன நடந்துச்சுன்ற மாதிரி சின்ன கிளான்ஸ் வந்து காட்டுறாங்க. போன எபிசோட நம்ம கையரும் கொய்யால வந்து சம்பவம் தரமாக பண்ணியிருப்பாங்க, அதோட வந்து முடியுது. ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா டைட்டில் போட்டு வீடியோ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அப்புறம் வந்து ஸோ மேஜ் டெம்பிளோட ஹெட் மாஸ்டர் லீ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபைட்டு நடக்கும்போது ஸோ எல்லாருமே வந்து இந்த ஃபைட்டை வந்து கடைசி ஃபைட் ஆன்லைட் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபைட்டில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அவங்களோட வைஸ் கேப்டன் கையர் அவங்க ஜெயிச்சதுனால இப்போ வந்து ரெண்டு டான்லைட் பிளேயர்ஸ் வந்து ஃபைனல்ஸ்க்கு வந்து வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துருக்கா. அந்த இடத்துல நம்ம ஹீரோ வந்துட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே யோசிக்கிறாங்க, அந்த இடத்துல உண்மையிலே ஹீரோ ஜெயிக்க முடியும்ன்ட்டு. இந்த இடத்துல மாஸ்டர் லீயும் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு ஒரு இடத்துல. ஸோ நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு இந்த இடத்துல. ஏன் அப்படின்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல வந்து ஐ மீன் வந்து ஃபஸ்ட்டு வந்திருப்பான் பார்த்தீங்களா, அப்போ வந்து மாஸ்டர் லீ வந்து பார்த்துருவாரு. ஸோ உங்கள் ரெண்டு பேரோட பவர் ரொம்பவுமே வந்து அற்புதமாக இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபியூச்சரில் வந்து டெம்பிள் அலைன்ஸ் அந்த ரேஞ்சுக்கு வருவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கூட சண்டை போட வரும் நான் எதிர்பார்க்கல ஹோச்சான்னு சொல்லிருக்கேன். இதில் ஹீரோ தான் சொல்லுவான், அப்போ நீங்கள் ரொம்ப காலமாக இதை பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா மாஸ்டர் லீ அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. ரொம்ப காலமாக ஒரு அதை தாண்டி ரொம்ப நாளாக என்னோட கேமை இருக்கிற எல்லாரையும் ஒன்றாத்துட்ட புது அலைன்ஸை உருவாக்கி இந்த டீமன் மொத்தத்தையும் அடிக்கிறதா வந்து என்னோட புது வந்து எய்மாவே அப்போல இருந்து இருந்துச்சு அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உங்கள் குறிக்கோள் சிறப்பாக தான் இருக்குது, ஆனால் அதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதை அது வந்து சரியில்லை மாஸ்டர்லேயே அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தா அவனும் ஃபைட்டுக்கு வந்து ரெடியாக ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல. இந்த இடத்துல உன்னோட கோல்டன் ட்ராக்னு பின்னாடி வந்து இந்த பக்கம் லீயோட அந்த ஸ்னேக் இருக்கும், விண்டு ஸ்னேக் மாதிரி ஒரு ஸ்னேக் இருக்கும். அந்த ஸ்னேக் வந்துட்டு இருக்கு. சரி ஓகே, இப்போ அவங்களுக்குள்ள பேட்டில் ஆரம்பிப்போது. ஆனால் அந்த சின்ன பையனால் உண்மையிலேயே வந்து ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறியா, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு பேசியிருக்கேன். இந்த இடத்துல ஹீரோக்கும் மாஸ்டர் லீக் நடுவில் ஃபைட் ஆரம்பிக்குது. இந்த இடத்துல வந்து அவர் ஒரு மெஜிஷியனுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்து லாங் ரேஞ்ச் அட்டாக் தான் அட்டாக் பண்ணுறாரு லாங் ரேஞ்சில். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாச் பண்ணி டாச் பண்ணி ஃபஸ்ட்டு போய்கிட்டே இருந்த இடத்துல. ஸோ ஹீரோ வச்சு நான் எப்படியாவது ஒரு பக்கத்தில் போகணும், ஆனால் அவர் என்ன பக்கத்துலேயே வந்து விட வர மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு ஹீரோ வச்சிருக்காங்க. அந்த இடத்துல இருக்கிற எல்லா அட்டாக்லேயும் பார்த்தா வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒன்று மாற்றி ஒன்று டாச் பண்ணிருக்காங்க. ஒரு இடத்துல அவர் வந்து எக்கச்சக்க அட்டாக் அடிக்க உடனே இவனு பார்த்தீங்கன்னா அசுரா கில் சூரா ஸ்லாஷ் அந்த ஒரு அட்டாக்கை பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணி அடிமா பாருங்க. அடிச்சடி பார்த்தீங்கன்னா ரெண்டு அட்டாக்கை மோதி வந்து மாற்றி மாற்றி திருச்சிட்டு போய்கிட்டு இருக்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஹீரோ கொஞ்சம் பின்னாடி அவங்க தாத்தா சொல்கிற இடத்துல ஸோ அந்த அட்டாக்கோட பவர் ரொம்பவுமே வந்து அதிகமாக தான் இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அவர் பண்ணுற எல்லா அட்டாக் வந்து டாச் பண்ண வந்து ஸ்டார்டிங் வந்து முடிவு எடுத்துட்டாங்க. அந்த இடத்துல அவரு எக்கச்சக்க அட்டாக் சுற்றி வலிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக வந்து அலைன்ஸ்ல அவன் தான் ஸ்ட்ராங் ஆனவன், அவங்க கூட சண்டை போடுறது ஹோச்சான கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்க. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா அட்டாக்லையும் பார்த்தீங்கன்னா வந்து பண்ணிருக்கான். அவன் என்னடா அட்டாக் பண்ணான்னு பேசிட்டு இருக்க ஹீரோ அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ண அந்த இடத்துல. அந்த இடத்துல அவனுக்கு எக்கச்சக்க க்ளோன்ஸ் அவர் விடாம மாஸ்டர் லீ அட்டாக் பண்ற. ஸோ இந்த ஹீரோக்கு வந்து புரிஞ்சு இந்த மாதிரி ஷார்ட் ரேஞ்சில் தான் அட்டாக் பண்ணும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட வந்துரும் அந்த இடத்துல. அவரு பின்னாடி தள்ளிட்டா சூப்பரா இதான்டா உன்னோட ஸ்ட்ராட்டஜி சூப்பரா அப்படின்ட்டு அவன் தாத்தா பாட்டு இருக்கிற இடத்துல அவன் கடைசியாக வந்து கிட்டத்தில் அட்டாக் பண்ணுற விஷயத்தை வந்து புரிஞ்சு அவன் ஸ்ட்ராட்டஜி வந்து மாற்றிக்கிட்டான். ஸோ இதுதான் அந்த பேட்டில் ஐக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்க இந்த இடத்துல. இதில் மாஸ்டர் லீ சொல்லிருக்க அந்த இடத்துல. ஸோ இதுக்கு முன்னாடி அந்த டூல்ஸில் வந்து ஒன்று அப்சர்வ் பண்ணதுனால இந்த மாதிரியான ஷார்ட் ரேஞ்ச் அட்டாக்லாம் வந்து என் கூட வந்து ஹேண்ட் டு காம்பேட் வந்து இது வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு அவருமே பார்த்தீங்கன்னா விட்டாமல் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சார் இந்த ஹீரோவை. ஸோ ரெண்டு பேரோட ஃபைட்டு மாற்றி மாற்றி போயிட்டு அட்டாக் பண்ணுறது டாச் பண்ணுறது இப்படியே வந்து போய்கிட்டு இருந்த இடத்துல ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஃபர்பிடனான ஸ்பெல்லை போட்டு நான் மூணு ஸ்னேக்கை பார்த்தீங்கன்னா வர அந்த ஸ்னேக்ஸ் விடாமல் ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு துடிச்சிக்கிட்டு இருக்கு. ஹீரோ பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்னேக்கை பார்த்தீங்கன்னா அப்படியே குத்தி கிழிச்சிக்கிட்டு வருவான். மற்ற ரெண்டு ஸ்னேக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து வந்துருக்க இடத்துல. ஸோ ஹீரோ அது எல்லாத்தையும் அசால்ட்டாக வெட்டி போட்டு வந்துருக்கா. இதை பார்க்குற மிரண்டு போயிட்டாங்க, எப்படி அவ்வளோ அட்டாக் அசால்ட்டாக வெட்டினான்னு இடத்துல. ஸோ அந்த இடத்துல மோதின அந்த இடத்துல வந்து பிளாஸ்ட் வந்து கொட்டூரமாக அந்த இடத்துல வந்து உடஞ்சிக்கிட்டு வந்துட்டு இருந்த இடத்துல இதை சொல்கிற இடத்துல உன்னோட கரண்டான ஸ்ட்ரென்த் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது, ஆனால் அதால் இதை சமாளிக்க முடியுமா அப்படின்ட்டு அவருமே பார்த்தீங்கன்னா வந்து விண்டு காடஸை வந்து சமன் பண்ணுற இடத்துல. ஸோ விண்டு கார்டு சமன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா விண்டு பிளேட் அப்படின்ற அட்டாக் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த விண்டு ஸ்லாஷ் பார்த்தீங்கன்னா விடாமல் பார்த்தீங்கன்னா ஹீரோ அடிச்சிருக்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா டிவைன் பிளேட் அதை வச்சு பார்த்தீங்கன்னா தடுத்துக்கிட்டு இருக்கா அதை வச்சு அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அவரோட அட்டாக்கும் அதிக ஃபோர்ஸோட பவர் இருக்கிறது தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிவைன் பிளேட் அந்த ஒரு ஷீல்டு பார்த்தீங்கன்னா ஒட்டைய ஆரம்பிச்சதுல அந்த இடத்துல வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உன்னால முடிஞ்சா தடுத்துன்னு டெஸ்ட்ராய் அப்படின்ட்டு அடி பாருங்க. அடிச்சடி பார்த்தா அந்த வந்து டெக்னிக் அதோட அழிஞ்சு வச்சு முடிஞ்சு நமக்கு கொய்யால பில்லர் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பொழந்துருக்கும். ஏன்னா அந்த மாதிரி பார்த்துருக்கோம் உள்ள இருந்த கொய்யால அவன் மவுண்ட் யூனிகானோட வருவான் பாருங்க. கொய்யால தரமா இருக்கும். 10th level beast legendary holy unicorn. அந்த யூனிகார்ன் மேலே வரத பார்த்து எல்லாம் மிரண்டு போயிட்டு இருப்பான் இந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து உன்னை கண்டிப்பாக விட மாட்டேன்னு அவர் இன்னுமே எக்கச்சக்க விண்டு பிளேட்ஸ் அடிக்கிறாரு. ஸோ இந்த யூனிகார்னை பற்றி எல்லாம் பாஸ் சொல்லுவாங்க. இது வந்து அந்த லெஜெண்டரியான ஹோலி யூனிகார்ன் தானே, இது உண்மையிலே வந்து இது வந்து அவங்க உயிரோடு இருக்க அப்படி எல்லாருமே ஷாக் இடத்துல. ஸோ இதனோட பவர் ரொம்பவுமே அற்புதமாக இருக்கும். அதுவும் லாங்கோச்சன் வந்து ஹோலி லைட் ஹார்ட் ரிபூட்டில் வந்து இருக்கான். ஸோ இந்த யூனிகார்ன் பவர் ஸோ யூஸரோட ஸ்ட்ரென்த்து 30% அதிகப்படுத்தும். ஆனால் ஹோச்சன் அவரோட லைட் கண்ட்ரோலிங் எப்படி எனக்கு தெரிஞ்சு 50% கூட அதிகப்படுத்தலாம்னு சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து லீசாங்க்கு வந்து சமமான பவரில் இருக்கா சொல்லிருக்க. நீ கடைசியாக உன் ட்ரம்ப் கார்டு ரிவீல் பண்ணிட்டியா ஹோச்சான் அப்படின்ட்டு லீயும் சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல வந்து ஹீரோ பற்றி வந்து யூனிகார்ன் வந்துச்சு. ஸோ மாஸ்டர் லீ இதை வந்து வாங்கி வந்துட்டு ஹோலி லைட் சார்ஜ் அப்படின்ட்டு அட்டாக் அடிக்க அந்த இடத்துல ஒரு என்ன தான் தடுத்தான் அந்த பிளாஸ்ட் தெரிச்சிட்டு வந்து போக ஆரம்பிச்ச இடத்துல. ஸோ இந்த இடத்துல என்னடா ஆச்சுன்னு பார்த்துக்க அந்த இடத்துமே போக மாட்டேன் சூழ்ந்துட்டு இருக்க. ஸோ ஹீரோ பற்றி கத்தி எடுத்துட்டு பவர் ரிலீஸ் பண்ணிட்டு இருப்பான். இந்த பக்கம் வந்து மாஸ்டர் லீக் என்னடா ஆச்சுன்னு பார்த்துருக்கு. அவரும் பார்த்தா அந்த இடத்துல வந்து முடியாமல் இருக்காரு. சரியான டேமேஜ் பார்த்தீங்கன்னா இடத்துல ஆயிருக்கு, ரத்தம் கக்கிட்டு இருக்க இடத்துல. இதை பார்க்குற பிறண்டு போயிட்டு இடத்துல உடனே அவர் வந்து இது என்னடா முடியல ஹோச்சான் அப்படின்ற இடத்துல வந்து ஹீரோ அட்டாக் பண்ணது அவரு அசால்ட்டாக தடுத்துக்கிட்டு இருக்க. நீ வந்து இதாட வந்து நான் விட்டு குத்துறோம்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அவர் உடனே பார்த்தீங்கன்னா அவரு டொமைனை பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடுவார் அந்த இடத்துல. அந்த டொமைனுக்குள்ள பார்த்தீங்கன்னா விண்டு காடஸே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்திருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க சுழல் காற்று சுற்றிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து அவர் சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ உன்னால் முடிஞ்சாலும் தப்பிச்சு பாரு, என் டொமைன்குள்ள இருந்து கண்டிப்பாக உன்னால் வெளியே போக முடியாது ஹோச்சான் அப்படின்னு இருக்க. அந்த இடத்துல ஹீரோ என்ன ட்ரை பண்ண முடியல.
ஸோ வந்து இந்த இடத்துல அவர் சொல்லிருக்காங்க ஸோ கண்டிப்பாக உனக்கு எதெல்லாம் டிஃபீட் பண்ண போறேன் ஒரு பவர் யூஸ் பண்ணா உடனே ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து சோலார் ஸ்லாஷ் அந்த ஒரு மீட்டர் அட்டாக் பண்ணி நிறைய இருக்கா. அந்த அட்டாக்கை பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் லீ பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக தட்டுப்பாரு. அவர் டொமைன் கொண்டு வந்து அசால்ட்டாக இன்ஸ்டன்ட்டாக வந்து பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்க. இது ஹீரோ சரி இருக்கு. அவரும் பார்த்தீங்கன்னா வந்து அவர் பவர் ரிலீஸ் பண்ண அந்த டொமைன்கெல்லாம் கிராக் விட்டுக்கிட்டு இருக்க. வெளியே நம்ம சீனியரோ பார்த்தீங்கன்னா வந்து ஹீல் பண்ணுறதுல. ஸோ இது அடுத்து முடிக்க வேண்டிய நேரம் ஆச்சுன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஃபர்பிடனான ஸ்பெல்லை பார்த்தீங்கன்னா அவர் பண்ணி ஸோ ஒரு பெரிய லெவல் பைத்தான் அனுப்பிச்சு விட்ருக்காங்க. அதில் ஹீரோ இந்த பைத்தான் ரொம்ப பெருசாக இருக்கும்னு யோசிச்சிருக்கா. அது கிட்டத்தட்ட ஹீரோ வந்து சுற்றி வளைச்சிருச்சு. இதை பார்த்து எல்லாருமே கேப்டன் போய் எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த பைத்தனை கிட்ட கடிக்க வருது அந்த இடத்துல. அவர் சொல்லிட்டு அந்த இடத்துல ஸோ நீங்கள் தோல்வியை ஒத்துக்க ஹோச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஹீரோ வந்து பேச இருக்கான். ஸோ வந்து உண்மையான சக்தி என்ன தெரியுமா, பேட்டில் ஃபீல்டு இதோட இந்த முடியல அப்படின்னு இருக்கா. அந்த இடத்துல அவனோட ஹோலி ஆர்ட் கோல்டு லைட் அந்த ஆர்ட் துடிக்கா இருக்கா. அந்த இடத்துல ஹீரோக்கு எக்கச்சக்கமான பவர் கிடைக்க ஆரம்பிச்சு அவன் கண்ணு எல்லாம் கோல்டன் கலர் மாதிரி அவ்வளோ பெரிய அட்டாக்க இன்ஸ்டன்ட்டாக ஹீரோ வந்து நொறுக்கிருப்பான். இதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு லீஸ் அங்கே கத்திக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அது அவ்வளோ பெரிய அட்டாக் அந்த இடத்துல. இதை பார்த்து எல்லாம் மேலே போயிருக்கா. இந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோ சொல்லிருப்போம் லைஃப் அண்ட் டெத் அந்த சுச்சுவேஷனில் மட்டும் தான் ட்ரூவான பவர் வந்து வந்து வரும் அப்படின்னு அவன் சொல்லிருக்கான். அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து டிவைன் லைட் டொமைன்றான். அவனோட டொமைன் ஓப்பன் பண்ணி உள்ள இருக்கிற கோல்டன் டிராகனை வெளியே வச்சா அதில் வர எல்லா லைட் இருந்துச்சு அப்சர்வ் பண்ணுவான் பாருங்க. இடத்துல அவனு பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணி பின்னாடி பார்த்தீங்கன்னா டிராகன் கொட்டூரமாக நின்றுக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல அவனுமே ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டிவைன் லைட் சார்ஜ் அப்படின்ற ஒரு அட்டாக் அடிப்பான். அந்த இடத்துல அடிச்சடி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லாஷ்ல பார்த்தீங்கன்னா என்னதான் லீசன் தடுத்தாலும் அந்த இடத்துல கிட்டத்தட்ட அவர் வந்து டிஸ்ட்ராய் ஆகிற தோத்துற நிலைமைக்கு வந்து வந்துடுற அந்த இடத்துல போக மாட்டேன்னு இருக்க. ஸோ இதை பார்த்துட்டு ஹோல் நினச்சி சொல்லிருக்காரு, இந்த பையன் என்னதான் அந்த 4 வருஷத்துல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணா அவரு யோசிச்சிருக்கா. அந்த இடத்துல லீசங்கோட வெப்பன் எல்லாமே ஒட்டஞ்சு சல்லி சல்லியாக நொறுங்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. அந்த இடத்துல அவருக்கு ஒன்றும் முடியாமல் இருக்க. ஸோ ஓகே கடைசி நான் தோத்துறேன் அந்த லாஸ்ட் சைக்கிளோட ரொம்பவே அற்புதமாக இருக்கு. ஓ சானி இந்த லெவலுக்கு வந்து பவர்ஃபுல்லாக நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு இருக்க. இந்த இதில் ஹீரோ சொல்லிருக்க அந்த இடத்துல உண்மையான ஸ்ட்ரென்த் பார்க்க நிறைய இருந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸோடு தான் வரும் அப்படின்னு சொல்லிருக்க. ஸோ உங்களோட அந்த நோக்கம் ரொம்பவுமே அற்புதமானதான். ஸோ எனக்கும் அதே தான், மனுஷ இனத்தை ஃபுல்லாக பீஸ்ஃபுல்லாக கொண்டு வரணுங்கிறதான் என்னோட நோக்கமும். அதனால் வந்து உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு தேவை மாஸ்டர் லீ அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல வந்து யாரும் தனியாலாம் ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாரோட சப்போர்ட்டும் இருந்தால் தான் நம்மளால் பார்த்தீங்கன்னா இந்த மனித இனத்தை வந்து மேலுக்கு வந்து கொண்டு வர முடியும். இவ்வளோ நாள் வந்து டீமன்ஸுக்கு வந்துட்டு நம்ம வந்து பயந்து இருக்க முடியும்னு சொல்லிருக்கா. எல்லாருக்குமே அவங்களுக்கு வந்து தனியான செல்ஃபிஷ்னஸ் ஒன்று இருக்கு ஹோச்சான் அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டு அந்த இடத்துல. உடனே வந்து அவரும் வந்து தலை குனிஞ்சிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஹீரோ போய் சொல்லுவாங்க இடத்துல, மாஸ்டர் லீ கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு உதவிங்க நம்புறேன், எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, நம்ம ரெண்டு பேரோட ட்ரீம் கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும், நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு நாள் வெற்றி காத்த சுவாசிப்போன்ற இடத்துல அவருக்கு தான் ஞாபகம் வருது. ஸோ ஹீரோ கையில வந்தப்போ அந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபியூச்சரில் அலைன்ஸ் மாஸ்டர் ஆகணும்னா கண்டிப்பாக என்னோட சப்போர்ட் வந்து உனக்கு இருக்கும் ஹோச்சான் அப்படின்ட்டு உங்க ரெண்டு பேருமே என்கரேஜ் பண்ணிருப்பாரு. ஸோ இது ஞாபகம் இந்த லீசன் சொல்கிறதுல சரி ஓகே நான் ஃபியூச்சரை உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேன் லாங் ஓச்சன் அப்படின்னு அந்த இடத்துல ஹீரோ மரியாதை வாங்கிப்பான். இதை பார்த்து எல்லாரும் போது என்னால நம்பவே முடியல, மாஸ்டர் லீ வந்து இந்த சின்ன பையன் தோக்கடிச்சான், இந்த சின்ன பையன் தான் வந்து ஃபியூச்சர் அலைன்ஸ் மாஸ்டர்னு சொல்லிட்டு இருக்கிற மக்கள்லாம் வேறு பார்த்துக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் நம்ம டீம் எல்லாம் கொய்யா அப்படியே கத்தி கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ லாங் ஓச்சன் சொல்றது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டுவான் லைட் 640 பாயிண்ட்டை ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா வந்து வந்துருச்சு இந்த இடத்துல. ஸோ டுவான் லைட் தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதுதான் வந்து ஸோ இந்த காம்படிஷனோட டீம் வந்து ஜெயிச்சது இந்த இடத்துல. ஸோ ஓகே கடைசி ஃபைனல் பேர் உங்களோட பேட்டில்குள்ளே போயிடலாம்னு சொல்லிருக்கா. இந்த இடத்துல கையர் வேணாம் அப்படின்னு சொல்கிறா. அவன் விட்டு கொடுத்துட்டேன்னு கிட்டத்தட்ட வந்து சொல்லிடுறான். இந்த இடத்துல அவன் விட்டு கொடுக்கலாம் திடீர்னு ஹோச்சன் வந்து பேச இடத்துல. ஸோ கையர் ஸோ demon hunting squad ட்ரையில் பார்த்தீங்கன்னா நீ வந்து எனக்காக வந்து சாம்பியன்ஷிப் விட்டு கொடுத்த, ஸோ அதனால் இந்த சாம்பியன்ஷிப் நீ தான் வந்து எடுத்துக்கணும்னு சொல்லிருக்கா. இதில் கையர் சொல்லுவாங்க இல்லை எனக்கு இந்த சாம்பியன்ஷிப் எதுவுமே வந்து முக்கியம் இல்லை ஹோச்சன், எனக்கு எப்பயுமே உன் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிருக்கா. அந்த இடத்துல இவ்வளோ வேணாம் சொல்லுவா. இருந்தாலும் ஹீரோ என்ன பண்ணுவான், ஸோ இல்லை கண்டிப்பாக அந்த இடத்துல நீ வந்து எனக்கு பின்னாடி வந்து இருக்கணும் நான் விருப்பப்படல, எப்பவுமே நீ வந்து ஷைன் ஆகணும் கையர் அப்படின்ற இடத்துல வந்து நீ வந்து சாம்பியனாக இருக்கணும்னு இடத்துல வந்து ஹீரோ சொல்ல அந்த இடத்துல கையரும் வந்து அக்செப்ட் பண்ணல. ஸோ இந்த கிராண்ட் டோர்னமெண்ட்டோட வின்னர் ஷெங் கையார் அப்படிங்கிறது சொல்லுவார் இடத்துல சுத்திக்கிற எல்லாருமே வந்து கையார் கையார் ஷெங் கையார் அப்படின்னு கத்தி சேரப்பட ஆரம்பிச்ச இடத்துல இந்த இடத்துல நம்ம டீமானுங்களாம் சந்தோஷம். நம்ம சாமர்லின்ல வந்து ஆனந்த கண்ணீரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து இதை பார்த்து சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இந்த அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து திரும்ப உருவாக்க போதும் எல்லாரும் மனசுல ஒரு கேள்வி இடத்துல. சரி ஓகே இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வின்னிங்கார டீமை வந்து நம்ம வந்து கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த பேட்டில் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இந்த நடந்த ஃபைட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக நம்ம டீமன்ஸ் வந்து தோக்கடி இருப்போம். இந்த இடத்துல ஜெயிச்ச டீம் வான் லைட் அவங்கள மேடைக்காரங்களாம் சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம டீம் ஆளுங்களாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வாங்கி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து சாம்பியன் ஆட்டிங்க. ஸோ வந்து வைஸ் கேப்டன் சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து சரி ஓகே உங்கள் டீம்லேருந்து யார் வந்து பார்த்தா அலைன்ஸ் ஆக போறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இருக்கிற பார்த்துட்டு திடீர்னு ஹீரோ பிடிச்சி உள்ள தள்ளிட்டு இருக்காங்க. ஹீரோக்கு வந்து பற்றி ஒரு ஐடியாவுமே இல்லை. ஸோ ஹீரோவும் பேசுறதுக்குள்ளே கேப்டன் நீங்கள் தான் கண்டிப்பாக லீடராக இருக்கணும்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹீரோ சப்போர்ட் பண்ணி அனுப்பிச்சு விட்றாங்க இடத்துல. ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அது ஏற்றிட்டு பார்த்தா முன்னாடி வந்து நடக்கப்படுறாங்க. அந்த இடத்துல அனௌன்ஸ்மெண்ட் ஆகுது இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல புது நியூ அலைன்ஸோட லீடர் பார்த்தீங்கன்னா வந்து லாங் ஓச்சான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து ஆண்டு இருக்கிற இடத்துல. ஸோ அதை பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷம். இதில் நம்ம ஃப்ரெண்டுக்கார இடத்துல. ஸோ அந்த இடத்துல என் கூட சின்ன பையனாக இருந்த லாங் ஓச்சான் இப்போ வந்து வளர்ந்து வந்து வளர்ந்துட்டான். அவன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப தாண்டி போயிட்டான். பட் இருந்தாலும் கண்டிப்பாக நான் வந்து விட மாட்டேன், நானும் என்னால் முடிச்சு நான் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல அவன் மாஸ்டர் யோசிப்பார். அந்த இடத்துல லாங் ஓச்சான் சின்ன பையனாக இருந்தான், அவன் எவ்வளோ சாதனைகள் என் வாழ்க்கையில் நடத்திருக்கான். ஸோ அந்த இடத்துல ஹாய் கூட கான்ட்ராக்ட் போன அந்த விஷயம் அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டருக்கு மானாவை இன்க்ரீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 10th லெவலில் தாண்ட வச்சது இந்த மாதிரி நீங்கள் எல்லா விஷயம் வந்திருக்கேன். இதில் கையில் அவங்க தாத்தாக்கு நான் அந்த இடத்துல. ஸோ பரவாயில்ல என் பேத்தி கண்டிப்பாக தப்பானு செலக்ட் பண்ணல. இந்த இடத்துல லாங் கோச் நம்ம எல்லாருக்காகவும் இந்த உயிரை குடிக்க துணிச்சான், கண்டிப்பாக அவன் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெம்பிளில் நடந்த எல்லா முக்கியமான விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. இந்த இடத்துல அந்த இடத்துல ஹீரோ பண்ண சாதனைகள் அவன் பண்ண கைண்ட்னஸ் இந்த மாதிரி எனக்கு எல்லா விஷயமும் இருக்கா.
அதில் ஈவன் நைட் டெம்பிள் முதற்கொண்டு அவங்க கொடுத்த டோக்கன் ஹீரோ பண்ணாங்க அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கா. ஸோ இந்த இடத்துல எல்லாரும் முன்னிலையில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா நியூ அலைன்ஸ் மாஸ்டராக வரான் அந்த இடத்துல. ஸோ சைட் பை சைடு பார்த்தீங்கன்னா அவன் வந்து அவன் டீமுக்காக அவன் உயிரையே கொடுக்க துணிஞ்சது. ஸோ டீமன் கார்டு கூட சண்டை போடுறது இப்படி இப்படி எக்கச்சக்க எல்லா சுச்சுவேஷன் சொல்லிட்டு இருக்கா. ஸோ இந்த அலைன்ஸோட நியூவாக அப்பாயின்ட் பண்ண லீடர் லாங்கோ சான் அப்படின்ற மாதிரி கத்தி அனௌன்ஸ் பண்ணுறாங்க இடத்துல. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஹோலி சிட்டியில் இதுக்கான செரிமனி வந்து நடக்கும். ஸோ இன்னைக்கு போயிட்டு சொல்லிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து யாரோ ஒருத்தர் எல்லாருமே வெயிட் பண்ணிருக்கா. அந்த கட்டத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா white dragon, dynamic black dragon, அதை ஒட்டச்சிருந்தா ரெண்டு டிராகனுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஸோ யாங்கியோ இருப்பான் வந்து டீமன் கிங்கோட ஃபர்ஸ்ட் பையனத்தில் அவனும் வந்துருக்க. எங்கள் மேஜஸ்டி இப்போ ரொம்பவுமே பவர்ஃபுல் 9th லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 7ல் இருக்கார். இவரோட பவர் ரொம்பவுமே அற்புதமாக இருக்கு அந்த இடத்துல. ஸோ இவரோட ஆறால் நான் டீமன் கிங் எம்பரரே நான் வந்து பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல கண்ணை திறந்த அவனுக்கு பார்த்தீங்கன்னா உடனே நான் வந்து ஹீரோ அவனை போட்டு பொழந்த விஷயங்கள் தான் அவனுக்கு வந்து ஞாபகத்தில் லாங்கோச்சன் இறந்துருப்பாங்கிற இந்த செய்தியை என்னால் நம்ப முடியாதுன்னு அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நான் இதை நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் ஸ்ட்ரைக் கட்டி பாருங்க. அந்த ஸ்ட்ரைக் ரொம்ப கொட்டுரமாக இருக்கு. ஸோ ஹியூமன்ஸை பற்றினா வாட்ச் பண்ணுங்க, லாங்கோச்சனை பற்றி ஏதாவது செய்தி வருதா பாருங்க அப்படின்னு அவனும் அமுச்சு விட்டுருக்கா. அதோட இந்த எபிசோடு வந்து ஸோ அடுத்த எபிசோட் ப்ரிவியூ போயிடலாம். ஸோ அடுத்த எபிசோட ப்ரிவியூ பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து இந்த இடத்துல வந்து லீடராக வந்து பதவி ஏற்றுப்பான். அடுத்தது அவ்வளோதான் இருக்கும், அதை தாண்டி ஒன்றுமே இருக்காது. ஸ்டோரி வைஸ் ஒன்றுமே இருந்தாலும் ஜஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்ஃபில்டாக இருக்கும். ஸோ நான் அடுத்த எபிசோட் சீக்கிரமாக போடுறேன். இந்த வீடியோக்கு மறக்காம லைக் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்டை கொடுத்துருப்பாங்க. Okay, bye bye bye. Comment பண்ணிட்டு போங்க என் வீடியோ எப்படி இருக்குன்ட்டு.